தேனிகலெக்டர்அலுவலகம்முன் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் இந்திய ஜனநாயக கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் புலிகள் கட்சி, புரட்சி தமிழர் கட்சி, அகில இந்திய சட்ட உரிமைகள் கழகம், தமிழக உரிமை கட்சி, PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி அருகே பழனிசெட்டிப்பட்டியில் உள்ள வாசவி காலனியில் தனிநபருக்கு சொந்தமான இடத்தை உரிமையாளரிடமிருந்து அபகரிக்கும் நோக்கில் அப்பகுதியில் உள்ள ரியல் எஸ்டேட் முதலாளிகள் செயல்படுகின்றனர். எனவே ரியல் எஸ்டேட் முதலாளிகளின் செயல்பாட்டை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் இந்திய ஜனநாயக கட்சியின் தேனி மாவட்ட தலைவர் கருவேல் ஆனந்த் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் புலிகள் கட்சி, புரட்சி தமிழர் கட்சி, அகில இந்திய சட்ட உரிமைகள் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் நிர்வாகிகள் மற்றும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர்.